Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான மஷ்ரூம் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் ஸ்டைலில் நான்வெஜ்ஜே தள்ளி நிற்கணும், அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மஷ்ரூம் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் வெரைட்டிஸ்க்கு, புலாவ் வெரைட்டிஸ்க்கு சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்குன்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஷ்ரூம் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மஷ்ரூமை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. மஷ்ரூமில் நிறைய மண் இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா உப்பு தண்ணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்கிற இந்த மாதிரி தோல் வரும், அதை வந்து நல்லா நீக்கிருங்க. மேலே லேசாக இருக்கிற தோலை வந்து எடுத்தீங்கன்னா தான் மஷ்ரூமில் உப்பு காரம்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே இருக்கிற மண்ணும் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அதனால இந்த மாதிரி மேலே இருக்கிற மண்ணை க்ளீன் பண்ணுறதுக்காக மேலே இருக்கிற தோலை வந்து நீக்கிடுங்க. இப்போ மஷ்ரூம் எல்லாத்தையுமே நான் இது போல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு மஷ்ரூம் வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் பெரிய சைஸில் ஒரு மூணு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே இருபது பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தாம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா சூடானோடனே நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை வந்து சேர்த்துக்கலாங்க. மஷ்ரூமை ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா நம்ம கிரேவிலேயே டைரெக்டாக ஆட் பண்ணும்போது மஷ்ரூம்லேருந்து நிறைய தண்ணி விடும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் மஷ்ரூம்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மஷ்ரூமை நம்ம தனியாக வதக்கி எடுக்கிறனால நம்ம கிரேவியில் சேர்த்தும் போது உப்பு காரம்லாம் இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம டைரெக்டாக சேர்த்துறனால மஷ்ரூமில் நம்மளுக்கு வந்து நிறைய தண்ணி விடும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். அதனால தான் இப்போ வதக்கின மஷ்ரூமை பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி மஷ்ரூம் நல்லா வந்து ட்ரை ஆயிருக்கு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு கிராம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுலேயே அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஜீரகமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு வரும். தக்காளி நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதுலேயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி முதலையே மஷ்ரூமை நல்லா வதக்கிட்டு கிரேவியில் சேர்த்தும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சிட்றேன். இப்போ இந்த மசாலோடையே மஷ்ரூமையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் அலசி ஒரு கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இந்த பக்கம் மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். பத்து பன்னெண்டு முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம கிரேவி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். ஆயில் எல்லாம் நல்லா செப்பரேட் ஆகி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் முந்திரி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்த்தாம நீங்கள் வெறும் முந்திரி மட்டும் அரைச்சி கூட பேஸ்ட் மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்தும் போது நீங்கள் தக்காளியோடவே முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால நல்லா கிரேவி வந்து திக்காகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ தேங்காய் முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிச்சிட்ருக்கு. நம்மளோட சூப்பர் டேஸ்டியான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக ஸ்டவ்வை அணைச்சிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை வந்து தூவிக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி வந்து தூவிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான எம்மியான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கிரேவி, நான் வெரைட்டிஸ்க்கும் நம்ம வந்து புலாவ் வெரைட்டிஸ் எல்லாம் ரெடி பண்ணும்போது இந்த மஷ்ரூம் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.